தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை தாக்கி செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 4 பேர் CCTV காட்சிகள் மூலமாக சிக்கியுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், விவரம் என்ன?
அதாவது தேவபிரியன், தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை தாக்கி செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 4 பேர் CCTV காட்சி மூலம் தற்போது சிக்கியுள்ளனர். குறிப்பாக அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புத்தாண்டில் நட்சத்திர ஹோட்டலில் கொண்டாடுவதற்காக தொடர்ந்து செல்போனில் ஈடுபட்டு வந்ததாக பகீர் வாக்குமூலமானது தற்போது வெளியாகியது. குறிப்பாக சென்னை தாம்பரம் மேற்கு தாம்பரம் ரங்கநாதபுரம் 6வது பிரதான சாலையில் வசித்து வருபவர் மைக்கேல். இவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். கிண்டியில் உள்ள தனியார் வங்கியில் காவலராக பணியாற்றி வந்த நிலையில் பணி முடித்துவிட்டு வீடு திரும்பினார். அப்போது 4 பேர் கொண்ட கும்பல் கத்தியை காட்டி செல்போன் பறிப்பில் ஈடுபட்டனர். ஈடுபட்ட போது அவர் கையில் மற்றும் கால்களில் மற்றும் சிறு காயம் ஏற்பட்டது. கத்தியால் கீறியதால் அந்த காயம் ஏற்பட்டது. உடனே அருகில் உள்ள தனியார் மருத்துவமனை சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த நிலையில் CCTV காட்சிகள் மூலம் குற்றவாளியை தேடி வந்த நிலையில் 4 பேரை போலீசார் கைது. குறிப்பாக கூடுவாஞ்சேரி பகுதியை சேர்ந்த குமரேசன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த முனுசாமி மற்றும் அதைத் தொடர்ந்து 4 பேரை கைது செய்து அவரை நடத்திய விசாரணையில் சமீப 3 வருடங்களாக தாம்பரம் மற்றும் கூட்ட நெரிசல் உள்ள பகுதிகளில் சென்று கத்தியை காட்டி செல்போன் பறிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தால் தற்போது புத்தாண்டை கொண்டாடுவதற்காக அந்த செல்போன் பறிப்பில் ஈடுபட்டு அதில் வரும் பணத்தை வைத்து புத்தாண்டை நட்சத்திர ஹோட்டலில் கொண்டாட இருப்பதும் தெரிய வந்திருந்தது. மேலும் இவர் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற சிறையில் அடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி சுரேஷ்.